ஹாய் மக்களே, welcome to the Third Reports. இன்னைக்கு நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த படம் இன்னைக்கு வெற்றிகரமாக தேட்டரில் ரிலீஸ் ஆகி ஓடிட்டுருக்கிற படமான thug life review வை தான் பார்க்க போகிறோம். மணிரத்னம் இயக்கியிருக்கிற இந்த படத்தை Raaj Kamal films international, Madras talkies, அதுக்கப்புறம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து தயாரிச்சிருக்காங்க. கமல்ஹாசன், சிலம்பரசன், த்ரிஷா கிருஷ்ணன், அபிராமி, ஐஸ்வர்யா லக்ஷ்மி, அசோக் செல்வன், ஜோஜு ஜார்ஜ், நாசர், அலி ஃபசால்னு ஒரு பெரிய நடிகர் பட்டாளமே இந்த படத்துல நடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வெளிவந்த நாயகன் படத்துக்கு அப்புறமா முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு கமல்ஹாசனும் மணிரத்னமும் ஒன்னா சேர்ந்து இந்த படத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் மட்டுமே முந்நூறு கோடி இருக்கும்னு ரிப்போர்ட் சொல்லுது. இது ஒரு பேன் இண்டியன் படமா இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஆனா இந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ணும் பொழுது கமல்ஹாசன் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்னால இவர் மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் இந்த படத்தை கர்நாடகால ரிலீஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. ஆனா தான் தப்பா எந்த ஒரு விஷயமும் மேடையில சொல்லல, அதனால மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அவரு ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதனால கர்நாடகாவை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் இந்த படத்தை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் யூஎஸ்ல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்கிரீன்ஸ்ல இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்ற தகவலும் வந்திருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம்னா, ரங்கராய சக்திவேல் நாயக்கரா நடிச்சிருக்க கமல்ஹாசனும் மாணிக்கமா நடிச்சிருக்கிற நாசரும் அண்ணன் தம்பிங்களா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரு மாஃபியா கூட்டத்தை வழி நடத்திட்டு வர தலைவர்கள்னு சொல்லலாம். ஒரு தடவை போலீஸுக்கும் இவங்க கூட்டத்துக்கும் மத்தியில ஒரு பெரிய ஷூட் அவுட் நடக்குது. அதுலதான் அமரன்ற ஒரு குட்டி பையனை இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. இந்த சின்ன பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வர ரங்கராய சக்திவேல் தானே இந்த பையனை எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அமரன் இவரை அப்பாவாவே பாவிக்க ஆரம்பிக்கிறான். இந்த அமரன் தான் சிலம்பரசன். பல வருஷங்களுக்கு அப்புறமா ரங்கராய சக்திவேல் நாயக்கரை கொலை பண்ற முயற்சியில ஈடுபடுறாங்க ஒரு மர்ம கும்பல். இதனால இவருக்கு நிறைய சந்தேகங்கள் வருது. அது எல்லாமே அமரன் மேலதான் திரும்புது. இந்த சந்தேகத்தால அமரனுக்கும் ரங்கராய சக்திவேலுக்கும் நடுவுல சண்டையும் வர ஆரம்பிக்குது. உண்மையிலேயே அமரன் தான் கொலை பண்ண ட்ரை பண்ணாரா, இல்ல இது வேற ஒருத்தரோட சதியான்ற கேள்விகளுக்கு பதிலா இருக்கு இந்த thug life படம். தக் லைஃபோட பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா, ஒரு கேங்ஸ்டர் லைஃப்ல நடக்கிற விஷயங்கள், ரிலேஷன்ஷிப்குள்ள வர சந்தேகங்கள்னு ஹியூமன்ஸோட சைடை எக்ஸ்ப்ளோர் பண்ற விதமா அமைஞ்சிருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன், சிம்பு, நாசர், அபிராமி, த்ரிஷாவோட ரிலேஷன் எல்லாத்தையுமே ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னே சொல்லலாம். இன்டர்வல் சீன் தான் செமையாக இருந்தது. இந்த சீன்னாலேயே செகண்ட் ஹாஃபில் என்ன நடக்க போகுதுன்ற ஒரு கியூரியாசிட்டியை மக்கள்கிட்ட எழுப்புற விதமாக அமைஞ்சிருந்ததுன்னே சொல்லலாம். செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு சக்திவேல் மார்ஷியல் ஆர்ட்ஸை கற்றுக்கிட்டு தனக்கு துரோகம் செஞ்சவங்களை பழி வாங்குறதுக்காக திரும்ப வராரு. ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு சண்டையும் நடக்கும். அதுதான் அல்டிமேட்டா இருந்தது. இதுதான் சக்திவேல் பழி வாங்குறதுக்காக போட்ட முதல் பிளானா இருக்கும். இந்த ஃபைட் சீன் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்ததுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பர்பாக இந்த ஸ்டண்ட்டை கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல ஒரு நடிகர் பட்டாளமே இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல. முதல்ல கமல்ஹாசனோட நடிப்பை பத்தி சொல்லவே வேண்டாம். அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அட்டகாசமா இருந்தது. சிம்புவோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அவரோட டயலாக் டெலிவரி, அவரோட ஸ்டைல் எல்லாமே அமரன்ற கேரக்டருக்கு கச்சிதமாக பொருந்தி இருந்தது. நாசரோட ரோலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. த்ரிஷா, ஜோஜு ஜார்ஜ், அசோக் செல்வன், ஐஸ்வர்யா லக்ஷ்மிலாம் படத்தில் ரொம்ப கம்மியான சீன்ஸில் வந்தாலும் ஒரு ஸ்ட்ராங்கான இம்பேக்டை இந்த கதைக்கு கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த படத்தோட டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தோம்னா இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறது இசை புயல் ஏஆர் ரஹ்மான் தான். இவரோட சாங்ஸ் அதுக்கப்புறம் பிஜிஎம் எல்லாமே இந்த கதைக்கு சூப்பராக செட் ஆயிருந்தது. இந்த படத்தில் நிறைய சாங்ஸ் இருந்தாலும் அச்ச வண்ண பூவேன்ற ஒரு சாங் வரும். அந்த ஒரு சாங்கை படத்தில் வர நிறைய சீன்ஸுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்குமே ரொம்ப நல்லா இருந்தது. ரவி கே சந்திரனோட சினிமாட்டோகிராஃபிக்கு ஒரு பெரிய கைத்தட்டலை கொடுத்தே ஆகணும். இந்த படத்தில் வர விஷுவல்ஸாக இருக்கட்டும், ஒரு கிராண்ட் லுக்கை கொடுக்குற மாதிரி அமைச்ச விதமாக இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப அழகாக அவர் கேமரால பதிவு பண்ணியிருக்காரு. படத்தில் வர செட் டிசைன்ஸுமே சூப்பர்பாக இருந்தது. ஸ்ரீகார் பிரசாத் தான் இந்த படத்தை ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி எடிட் பண்ணியிருக்காரு. மொத்தத்தில் ஒரு ரிவெஞ்ச் ட்ராமா, நடிகர்களோட அற்புதமான பர்ஃபார்மன்ஸ், அதிரடியான ஆக்ஷன் சீக்வன்ஸ்னு பார்க்க வேண்டிய சூப்பரான திரைப்படம் தான் இந்த thug life. இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கிற இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தேட்டரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.